அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கோவை மாநகரில் கொடிசியா வளாக வளாகத்தில் முப்பெரும் விழாவுக்கு ஏற்பாடு செய்து அதற்கு தமிழக தானை தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னின்று அனைத்து அரசியல் இயக்க தலைவர்களையும் அழைத்து மாண்புமிகு அமைச்சர்களெல்லாம் உள்ளிட்ட புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதர சகோதரிகளையும் இணைத்து லட்சக்கணக்கில் கூடியிருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் சேர்த்து இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கிற முதலில் எனது நல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே முப்பெரும் விழாவென்று அழைப்பிதழ் தந்து கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவு விழா என்றும் இந்திய கூட்டணிக்கு வாக்களித்தோருக்கு நன்றி செலுத்துகிற விழா என்றும் நாற்பதும் நமது நாடும் நமது என்று சுலோகத்தை சொல்லி அதனை நிலைநிறுத்தி காட்டிய நிரூபித்து காட்டிய தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா என்றும் இணைத்து இந்த முப்பெரும் விழாக்களை ஒரு சேர நீங்கள் அழைத்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் எனக்கு அந்த வாய்ப்பை அளித்ததற்காக முப்பெரும் விழா ஏற்பாட்டாளர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கும் எனது நன்றியை முதலில் சமர்ப்பிக்கிறேன். நிறைய பேசுகிற நேரம் இது அல்ல. ஒரு மூன்று நான்கு செய்திகளை மட்டுமே உங்களிடத்தில் பரிமாறிக்கொள்ள நான் உங்கள் முன்னே நிற்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வள்ளுவ பெருமான் சொன்னது போல் தன்னெஞ்சறிவது பொய்யற்க என்ற அந்த குறளுக்கு ஏற்ப வாழ்ந்த அறிஞர் பெருமான் அவர்கள். அவருடைய வாழ்வு தமிழ் மண்ணுக்கு, தமிழருக்கு, வருங்கால தலைமுறையினருக்கு ஒரு மிகப்பெரிய சரித்திர புகழ் வாய்ந்த நீடித்து நிற்கக்கூடிய அற்புதமான வரலாறு அது. அந்த வரலாற்றை திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்திலே உள்ள எல்லோரும் அதனை ஆழ்ந்து படித்து அதன்படி நடக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் எழுதிய நெஞ்சுக்கு நீதியில் ஐந்து சுலோகங்களை வடித்து கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்றும், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் என்றும், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்றும், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம் என்றும், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்றும் இந்த ஐந்து சுலோகங்களை அவர் திருச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த மாநாட்டிலே தெரிவித்தார். அன்றிலிருந்து இன்று வரை அது தமிழகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற சுலோகம், வருங்காலத்திலே நிறைவேற்றப்பட வேண்டிய கொள்கை. உண்மையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கலைஞர் அவர்கள் எழுதி வைத்த உயில் இதுதான் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த உயிலின்படிதான் இன்றைய தினத்தில் தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்று தனது ஆட்சிக்கு ஒரு பெயரை சூட்டினாலும் அந்த திராவிட மாடல் ஆட்சி கலைஞர் வகுத்து கொடுத்த இந்த தத்துவ பயணத்தை அந்த தத்துவ பாதையில் கொண்டு செல்லக்கூடிய ஆட்சியை தவிர வேறல்ல. அங்கே சொன்ன ஐந்து அம்சங்களிலும் ஐந்து கொள்கைகளிலேயும் ஊறி திளைத்து போன தளபதி அவர்கள் தமிழ்நாட்டிலே அதை நிலைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் திராவிட மாடல் ஆட்சியை மிக அற்புதமாக ஏற்பாடு செய்து நம்ம வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியினுடைய ஒவ்வொரு அம்சமும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து சமுதாய மக்களும் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பதை இந்த தேர்தல் முடிவு நமக்கு அறிவித்திருக்கிறது. இதிலே வாக்காளர்களுக்கு நன்றி என்று நீங்கள் போட்டிருக்கிறீர்கள். உண்மையில் நன்றி சொல்ல வேண்டியவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்குத்தான். தளபதி மு க ஸ்டாலின் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே அதிகமானவர்கள் குறிப்பிட்டதை போல் இருபது மாநாடுகளை போன்ற தேர்தல் பிரச்சாரங்களை அவர் செய்தார். அந்த இருபது மாநாடுகளை போன்ற தேர்தல் பிரச்சாரங்களிலும் அந்தந்த தொகுதியிலே உள்ள கூட்டணி கட்சி வேட்பாளர்களெல்லாம் அழைத்து நிற்க வைத்து அவர்களை மக்கள் முன்னே காட்டி இந்த மக்களுக்கு இந்த வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்து தளபதி கேட்டார், நான் இந்த வேட்பாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் வாக்களிப்பீர்களா என்று கேட்டார். மக்கள் சொன்னார்கள், நிச்சயமாக நாங்கள் வாக்களிப்போம் என்று சொன்னார். மக்கள் சொன்னபடி தமிழகத்தில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுத்து விட்டார்கள். மக்கள் சொன்னபடி தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் தளபதி அவர்கள் கேட்டுக்கொண்டதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதை விட பேர அடையாளம் தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவரைத்தான் தமிழகத்திலே உள்ள நாம் பெற்றிருக்கிறோம். ஆக தமிழகத்தில் இன்று தேர்தலை நடத்தி அதன் மூலமாக இந்தியாவுக்கே ஒரு உதாரணத்தை, ஒரு சாட்சியத்தை, வருங்காலத்திற்கான திட்டத்தை தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்திலே நடக்கிறது. தளபதி அவர்களுடைய தலைமையிலே இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்தியாவிலே உள்ள மற்ற எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லை. முயற்சி செய்யக்கூடிய முயற்சியிலே வெற்றி பெறவில்லை. தமிழகத்திலே தளபதி அவர்கள் காட்டிய, அவர்கள் போட்டு கொடுத்த இந்த பாதையை இந்தியாவிலே உள்ள மற்ற மாநிலங்களும் சரியாக பின்பற்றி அதன்படி நடந்திருப்பார்களேயானால் இன்று டெல்லியிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி சொல்லக்கூடியவர்தான் இந்த நாட்டுடைய பிரதமராக இருப்பார் என்பது சந்தேகம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை நாம் இழந்திருக்கிறோம். இந்த இழப்புக்கு காரணம் தமிழ்நாடு தளபதி காட்டிய இந்த வழியில் இந்திய அரசியல் செல்லவில்லை. வருங்காலத்திலே அப்படிப்பட்ட அரசியல் செல்ல வேண்டும். அதற்கு கூட்டணி கட்சியிலே உள்ள தலைவர்கள் முந்தி பாடுபட வேண்டும் என்பதை இத்தருணத்திலே தெரிவிப்பதோடு ஒன்று நான் சொல்ல விரும்ப விரும்புகிறேன். தலை கலைஞர் அவர்களுக்கு வர இங்கே நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிறப்பான உறுப்பினர்கள். அவர்கள் ஆற்ற வேண்டிய உரைகள் நிறைய இருக்கிறது. பாராளுமன்றத்தில் இனி இவர்களுடைய காலத்திலே எந்த ஒரு சட்டமும் விவாதம் இல்லாமல், விளக்கம் இல்லாமல், மக்களுடைய ஒப்புதல் இல்லாமல் நாடாளுமன்றத்திலே நிறைவேற்ற விடாமல் இருக்கக்கூடிய காரியத்தை இந்த நாற்பது பேரும் செய்ய வேண்டிய கடமை இங்கு இருக்கிறது. சென்ற காலத்திலே ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிற ஜனநாயகத்தை மீண்டும் எடுத்து புதிய எழுச்சியோடு பெரிய மரமாக வளர்ந்து இந்தியாவுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய ஜனநாயக கடமையை மிக அற்புதமாக செய்வார்கள். அப்படி செய்யக்கூடிய காலம் வருகிற இந்த காலத்திலே நீட்டுத் தேர்வை இல்லாமல் ஆக்கவும், இந்த நாட்டிலே வரக்கூடிய காலங்களிலே கலைஞர் அவர்களுக்கு இந்திய அரசியல் சார்பாக, இந்திய அரசின் சார்பாக, இந்திய நாட்டு மக்களின் சார்பாக பாரத ரத்னா பட்டம் வழங்கி சிறப்பிக்க வேண்டும். அதனை நீங்கள் அங்கே வலியுறுத்த வேண்டும் என்று பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அது அதே நேரத்தில் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இந்த கொடிசியா வளாகத்திலே தான் கலைஞர் அவர்களுடைய காலத்திலே செந்தமிழ் மாநாடு, சிறப்பு மாநாடு, உலக அளவிலே உள்ள மாநாடு இங்கே நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டினுடைய விளைவாக நாம் தமிழகத்துக்கு சொல்லக்கூடிய ஒன்று, இந்தியாவுக்கு சொல்லக்கூடிய ஒன்று என்ன என்றால், இந்தியாவுடைய வரலாறு மட்டுமல்ல, உலக வரலாறு தாமிரபரணியிலிருந்து தமிழ் வரலாறு தொடங்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட தாமிரபரணியிலிருந்து தொடங்க வேண்டிய தமிழ் வரலாற்றை எழுதுவதற்கான வரலாற்று ஆய்வாளர்களுடைய குழுவை தளபதி அவர்கள் விரைவாக அறிவிக்க வேண்டும் என்ற பணிவான வேண்டுகோளையும் இத்தருணத்திலே வைத்து இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தமிழகத்துக்கு புதிய எழுச்சியை ஏற்படக்கூடிய வகையிலே செய்திருக்கிற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து, நாளை நடக்கப் போகிற இடைத்தேர்தலிலே இந்த இந்தியா கூட்டணி இந்த நாட்டிலே உள்ள எல்லா மக்களும் வியந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு, போற்றி பாராட்டக்கூடிய அளவுக்கு தமிழக ஆண்களும் பெண்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த இடைத்தேர்தலிலும் வெற்றி பெறச் செய்து நாளை வருங்காலத்திலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி எல்லாவற்றிலும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டு வெற்றி மேல் வெற்றி பெற்று நாட்டை வளப்படுத்த வேண்டும் என்று தருணத்திலே உங்களிடத்திலே வேண்டுகோள் வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.
விடுதலை சிறுத்தை கட்சி.